இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, மீண்டும் ஒரு நாள் நம்முடைய முன்னால் ஆண்டவர் தருகின்ற ஆசீர்வாதமாக இருக்கின்றது. உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். தெய்வமே, இந்த நாளில் எங்களோடு இரும் ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த நாளை நம்பிக்கையோடு ஆரம்பிக்கின்றார்கள். அதற்கு அடித்தளமாக உம்முடைய இறைவார்த்தை இருக்கட்டும். அதற்கு அடித்தளமாக இந்த இறைவார்த்தை இருக்கும்போது இவர்களுக்கு பயம் இல்லை. ஆண்டவரே, இவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் உம்முடைய காவல் தூதர்களின் துணை இருக்கட்டும். இந்த நாள் மகிழ்ச்சியின் மனநிறைவின் நாளாக இருக்கட்டும். இவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உம்முடைய அருள்கரம் தொடர்ந்து இவர்களை வழிநடத்தட்டும். ஆமென். அன்பு மிக்கவர்களை, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை திருப்பாடல்கள் நாற்பதாம் அதிகாரம் ஒன்று இரண்டு இறைவார்த்தைகள். நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து என் மன்றாட்டை கேட்டருளினார். ஆண்டவருக்காக, அவருடைய பிரசன்ஸுக்காக பொறுமையுடன் சகிப்புத்தன்மையுடன் ஆண்டவருடைய இறை வார்த்தைக்காக காத்திருந்தேன், காத்திருக்கின்றேன். பொறுமையுடன் ஆண்டவருக்காக காத்திருக்கும் போது கடவுள் எனக்கு ஐந்து ஆசீர்வாதங்களை தருகின்றார் என்று அடுத்த இறை வார்த்தை சொல்லுகின்றது. அழிவின் குழியினின்று என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார், சதுப்பு நில சேற்றினின்று என்னை தூக்கி எடுத்தார், கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்க செய்தார், என் காலடிகளை உறுதிப்படுத்தினார். முதலாவதாக என் பக்கம் சாய்ந்து என் மன்றாட்டை கேட்டருளினார். இறை வார்த்தைக்காக காத்திருக்கின்ற எனது சகோதரமே, உனது ஜெபத்தை, உனது இதய வேண்டுதலை, உனது மன்றாட்டை கடவுள் கேட்பார். ஏனென்றால் நீங்கள் இறை பிரசன்னத்தில் பொறுமையோடு இறை வார்த்தையை கேட்டு காத்து கொண்டிருக்கின்றீர்கள். இரண்டாவதாக, அழிவின் குழியினின்று என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார். அழிவு தருகின்ற குழி என்பது நான் நாசமாகி போகக்கூடிய குழி. அந்த குழியில் விழுந்தால் எனக்கு நித்திய மரணம், கண்டிப்பாக அது உண்டு. கடவுள் அக்குழியினின்று என்னை மீட்கின்றார். நான் அழிந்து போகாதபடி, நான் நாசமாகி போகாதபடி ஆண்டவர் என்னை அதிலிருந்து மீட்கின்றார். மூன்றாவதாக, சதுப்பு நில சேற்று நின்று என்னை தூக்கி எடுத்தார். சதுப்பு நில சேற்று என்று சொல்லும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே மூழ்கடிக்கின்ற சேறு அது. ஒரு கால் வைக்கும் போது இன்னொரு கால் அதை ஊன்றும் போதும் மீண்டும் மீண்டும் உள்ளே இழுக்கின்ற சகதிதான் அது. இதில் அகப்பட்டவர்கள் மீண்டு வருவது முடியாத காரியம். இப்படிப்பட்ட சேற்று நின்று ஆண்டவர் என்னை தூக்கி எடுத்தார். மகனே, மகளே, நீ எனக்குரியவர், நீ எனக்கு வேண்டும். உன்னை சதுப்பு நிலத்தில் நான் மூழ்கடிக்க விடமாட்டேன், நீ என்னுடையது என்று நம்மை அவர் சதுப்பு நில குழி நின்று மீட்கின்றார். நான்காவதாக, கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்தார். சகோதரமே, பாறையாகிய இறை வார்த்தையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்தார். இனி நான் தடுமாற மாட்டேன், இனி நான் சோர்ந்து போக மாட்டேன். ஏனென்றால் பாறையின் மீது நான் கால் ஊன்றி நிற்கின்றேன், அது அசைவுறாது. ஐந்தாவதாக, என் காலடிகளை உறுதிப்படுத்தினார். தள்ளாடும் என் கால்களை உறுதிப்படுத்தினார். சோர்ந்து போகும், வலுவிழந்து தள்ளாடுகின்ற என் கால்களுக்கு அவர் பலன் தந்தார். இனி நான் வைக்கும் சுவடுகள் ஒவ்வொன்றும் உறுதியாக இருக்கும். எனக்கு பயமில்லை, எனக்கு பதட்டமில்லை, எனக்கு தடுமாற்றமில்லை. ஏனென்றால் கடவுள் என் கால்களை உறுதிப்படுத்தினார். இனி ஆண்டவருக்காக நான் பொறுமையுடன் காத்திருப்பேன். இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் என் இதயத்தில் பதிப்பேன். அந்த பொறுமையில் அவர் தருகின்ற ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்வேன். நானும் எனது குடும்பமும் கடவுளுக்காக பொறுமையோடு காத்திருப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.